ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து. இது முதல் திருமொழி. பல திவ்ய தேசங்களை அனுபவிக்கிறார். ஒவ்வொரு பாசுரத்தில் ரெண்டு திவ்ய தேசம் வரும் பாருங்க, வித்தியாசமாக இருக்கும். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வருநல் தொல்கதியாகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. நேற்றுக்கு திருநீர்மலையில் பார்த்தேன் பெருமாளை, இன்றைக்கி திருக்கண்ணமங்கையில் போய் பார்க்க போகிறேன்னு சொல்ல எல்லா வார்த்தையும் உங்களுக்கு அர்த்தம் புரியுதுன்னு நினைக்கிறேன். நெருநல்னா நேத்திக்கு, எனக்குயிர் ஒன்பொருள் என்னுடைய ஒப்பற்ற பொருள்னு அர்த்தம். ஒரு நல் தொல்கதியாகிய மைந்தனை, மைந்தனை எவ்வனம் மாறாதவனைன்னு அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன் பாசுரம். ஒரு நல் சுற்றம் எனக்கு உயிர் ஒன்பொருள் வருநல் தொல்கதியாகிய மைந்தனை நெருநல் கண்டது நீர்மலை இன்று போய் கருநல் சூழ் கண்ணமங்கையுள் காண்டுமே. காண்டுமே பார்ப்போம் என்ன அர்த்தம். அப்புறம் பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டுபோய் என்னை ஆளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காலிலே. வேற ஒன்று திருவேங்கடத்தில் பார்த்தேன் நேத்திக்கு பார்த்துட்டோம், இப்போ திருத்தண்கால போய் பார்க்க போகிறோம். அதான் அர்த்தம். அர்த்தமானது பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை. இந்த மின்னைங்கிறதுக்கு மின்னல் போன்று பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு கொடியை இல்லை ஒரு மாலையை. அப்புறம் வேங்கடத்து உச்சியிற் கண்டு போய் அர்த்தமானது எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காலிலே. காண்டும்னா பார்ப்போம், ஃபியூச்சர் டென்ஸ் படிக்கலாம். பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை வேங்கடத்து உச்சியில் கண்டுபோய் என்னை யாளுடை ஈசனை எம்பிரான் தன்னை யாம் சென்று காண்டும் தன்காலிலே. வேலை ஏலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை ஆரமுதத்தினை பைந்துழாய் மாலை ஆலியில் கண்டு மகிழ்ந்து போய் ஞாலம் உன்னியை காண்டும் நாங்கூரிலே. திருவாலியில் பார்த்தேன், திருநாங்கூரில் போய் பார்க்க போகிறேன்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில். இதுதான் மெசேஜ். மேலே இருக்கிற வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை, வேற இந்த வேலைன்னு போட்டிருக்க பிரளயகால கடல் எல்லாவற்றையும் முழுக்கிய அந்த கடல்லன்னு அர்த்தம். எல்லாவற்றையும் தன் வயிற்றுக்குள் அடக்கி ஆளிலையில் பள்ளியாகி ஆளிலையில் பள்ளி கொண்ட அந்த பாலகனைன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். அந்த பாலை பாலகன் அர்த்தம் பண்ணிக்கலாம், இல்லை பாலை போன்று இனிமையானவனை புரிஞ்சுக்கலாம். ஆரமுதத்தினை பைந்துழாய் மாலை எல்லாம் அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆலி ஆலியில் திருவாலியில் கண்டு போய் படிச்சுறேன் பாசுரம். வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை ஆரமுதத்தினை பைந்துழாய் மாலை ஆலியில் கண்டு மகிழ்ந்து போய் ஞாலம் முன்னியை காண்டும் நாங்கூரிலே. இந்த ஞாலம் உன்னியை மறந்து போயிடுது எனக்குள்ள சொல்கிறதுக்கு. ஞாலெல்லாம் இந்த உலகு உன்னியை, இந்த உலகு யாரை பற்றி எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதான் உன்னியை. உன்னினா நினைப்பது. இந்த உலகம் யாரை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறதோ அவரை நாங்கூரில் போய் பார்ப்போம் சொல்கிறார். அடுத்த பாசுரம் பாருங்க. துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பில் ஆர் அமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளரை காண்டுமே. இதில் இருக்க திருப்பேரில் பார்த்துட்டு, அதாவது அப்பக்குடத்தானில் பெருமாளை சேவிச்சுட்டு திருவெள்ளறையில் போய் பார்ப்பேன்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை. துளக்கமில் சுடரை, துளக்கமில் சுடர்னை ஒரு குறையுமில்லாத சுடராக இருக்கிறான். அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை, இறைவனுடைய உடலை பிளந்த அவனை தேரில் தென்திருப்பேரில் வணங்கி போய் கொஞ்சம் அளப்பில்லார் அமுதை, அளப்பின்னா அளவிட முடியாத இன்பத்தை தரக்கூடிய அமுதத்தை அமரர்க்கு அருள் விளக்கினை, அமரர்க்கு அருள்கின்ற ஞான விளக்கை ஞான சுடரை நான் வெள்ளறையில் காண்போம். படிக்கலாமா?
துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை பேரில் வணங்கி போய் அளப்பில்லாரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று வெள்ளறை காண்டுமே. ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை. அடுத்த மாசம் போடலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவன். நடலை தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலை உள்புகுந்துள்ள உள்புகுந்து உள்ளம்
பார்த்தேனும் பொழைச்சேனோ, இல்லைன்னா சிவலோகத்துக்கு போயிருப்பேன் நான். நான் இப்போ பார்த்துட்டு வரேனே, அதான் இந்த தண்ணி தான்.
உருக்கியுன் விடலையை சென்று காண்டும் மையத்துள்ளே. வேற ஒன்றும் இல்லை, நான் நறையூரில் பார்த்து விட்டு திருமையத்தில் போய் சேவிப்போம் பெருமானேன்னு சொல்கிறேன். ஏன்னா சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது. சுடலையில்னா சுடுகாட்டில் இருக்கிற அந்த சாம்பலை பூசி கொண்டிருந்த அந்த சிவபெருமான் அமர்ந்தது. அவனுக்கு நேர்ந்த ஓர் நடலை, அவனுக்கு ஏற்பட்ட ஒரு நடலைன வருத்தம், அவனுக்கு கஷ்டம், ஒரு சாபத்தை தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலையுள் என்னுடைய உடலில் புகுந்து என் உள்ளம் உருக்கி உண்கின்ற விடலையை, விடலைன்னா எவ்வனம் மாறாதவனை, எவன் ரொம்ப சின்ன விளையாட்டு பையன் இல்லை, விடலை பருவம் சொல்லுவோம் நம்ம. அந்த எவ்வனம் மாறாதவனை நாம் மெய்யத்துள் திருமெய்யத்தில் பார்ப்போம் அப்படிங்கிறார். படிக்கலாமா? சுடலையில் சுடுநீரன் அமர்ந்தது ஓர் நடலை தீர்த்தவனை நறையூர் கண்டு என் உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலை, என் உள்ளத்தை உருக்கி உண்கின்ற விடலையை சென்று காண்டும் மெய்யத்துள்ளே. அச்சா, ஈஸி தான். வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேறையில் கண்டுபோய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் கடந்தை சென்று காண்டுமே. திருச்சேரையில் பெருமாளை சேவிச்சுட்டு திருக்குடந்தைக்கு போவோம்னு சொல்கிறார் இந்த பாசுரத்தில். எல்லாம் சுலபந்தான்.
எல்லாமே அப்படிதான், எல்லாமே அப்படிதான்.
வானை வானைனா ஆகாசம் போன்றவனை, அமுதம் தந்த வள்ளலை அர்த்தமாறுது, தேனை அர்த்தமாறுது, நீள்வயல் சேரையில் கண்டு போய் அர்த்தமாக திருச்சேரையில் பார்த்துட்டு ஆனை வாட்டி அருளும் குவலயாபீடத்தை வாட்டி அருளும்னு போட்டிருக்கிறவர். அப்படி அருள், அதாவது குவலயாபீடத்தை வாட்டி நல்லவர்களுக்கு அருளிய அமரர்தம் கோமை யாம் குடந்தை சென்று காண்டுமே. படிக்கலாம் நினைக்கிறேன். வானை ஆரமுதம் தந்த வள்ளலை தேனை நீள்வயல் சேரையில் கண்டு போய் ஆனை வாட்டி அருளும் அமரர்தம் கோனை யாம் குடந்தை சென்று காண்டுமே. இந்த பாசனம் பாருங்க. கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணை மாந்த அழுந்தையில் கண்டு மகிழ்ந்து போய் பாந்தள் பாழியுள் பள்ளி விரும்பிய வேந்தனை சென்று காண்டும் வெஃகாவுளே. கூந்தலார் மகிழ் கோவலனாய், கூந்தலார்னா ஆயர்களை சொல்கிறார். ஆயர்பாடி பெண்களுக்கு இவன் ஒரு மகிழ்ச்சி தருபவனாய். வெண்ணெய் மாந்த, வெண்ணெயை திருடி தின்பதற்காக அர்த்தம் முடியல. மாந்தானா அர்த்தமாகுது உங்களுக்கு. எழுந்தையுள் கண்டு யாது வெண்ணெய் மாந்த வெண்ணெயை திருடி தின்பதற்காக ஆயர்பாடியுள்ள பெண்களுக்கு மகிழ்ச்சி தெளிந்தவனைன்னு புரிஞ்சுக்கலாம். அழுந்தையில் தேரழுந்தூரில் திருவழுந்தூரில் கண்டு போய் பாந்தள் பாழியில் பள்ளி பாந்தள் பாழி அப்படின்னா திருவனந்தாழ்வானுடைய படுக்கை. பாழின்னா படுக்கை, பாந்தாள்னா பாம்பாலான படுக்கையில் அதில் பள்ளி விரும்பிய வேந்தனை சென்று காண்டும் வெஃகாவுளே. திருவழுந்தூரில் பார்த்துட்டு திருவெக்காவுக்கு போவோம்னு சொல்கிறேன். படிக்கலாமா? கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணை மாந்த அழுந்தையில் கண்டு மகிழ்ந்து போய் பாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனை சென்று காண்டும் வெஃகாவுளே. பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை மாலிரும் சோலை தொழுது போய் முத்திரை மணியை மணி மாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே. என்ன அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? திருமாலிரும் சோலையில் செவிச்சுட்டு நாங்கள் திருவிண்ணகர் உப்பிலியப்பன் கோயிலுக்கு போவோம்னு சொல்கிறேன். பத்தராவி பத்தர்களுக்கு ஆத்மாவாக இருப்பவனை, பான்மதியை அப்பழுக்கற்ற திங்கள் சந்திரனை போன்றவனை, அணித்தொத்தை அழகிய மாலையை போன்றவனை, அவனை திருமாலிரும் சோலை தொழுது போய் முத்தினை முத்தியை முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை மணிமாணிக்க வித்து, வித்துன்னா எல்லாவற்றிற்கும் காரணமாக இருப்பவன், எல்லாவற்றிற்கும் பீஜமாக இருப்பவன், ஆரம்பமாக இருப்பவனை திருவிண்ணகரில் பார்ப்போம். படிக்கலாம்னு நினைக்கிறேன் நம்ம. பத்தராவியை பான்மதியை அணித்தொத்தை திருமாலிரும் சோலை தொழுது போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று விண்ணகர் காண்டுமே. அடுத்த மாதம் கம்பமா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகழல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டுபோய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. திருக்கோஷ்டியூரில் பெருமாளை சேவிச்சுட்டு நாங்கள் திருநாவாய்க்கு போவோம் சொல்கிறார். திருநாவாய் அப்படின்னு மலைநாட்டு திவ்ய தேசம். சரி, கம்பமா களிறு அஞ்சி, கம்பம்னா நம்மளை கதியலங்க செய்யும் பெரிய யானை, அதனுடைய அது கலங்க அதுவே கலங்கும்படியாக ஓர் கொம்பு கொண்டு அதனுடைய கொம்பை அவனுடைய ஒரு தந்தத்தை ஒடித்த அந்த குறைகழல் கூத்தனை அர்த்தமாகுது. கொம்புலாம் பொழில், கொம்புன்னா என்ன? நிறைய மரங்கள் இருக்கின்ற சிலை கிளைகள் இருக்கிற மரங்கள் இருக்கிற அந்த சோலை சூழ்ந்த திருக்கோஷ்டியூரில் சுட்டு நாங்கள் நம்பனை, நாம் நம்பக்கூடியவனை சென்று காண்டும் நாவாயுளே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். கம்பமா களிறு அஞ்சி கலங்க ஓர் கொம்பு கொண்ட குறைகடல் கூத்தனை கொம்புலாம் பொழில் கோட்டியூர் கண்டு போய் நம்பனை சென்று காண்டும் நாவாயுளே. எப்படின்னு பார்ப்போம். பெற்றம் ஆழியை பேரில் மணாளனை கற்றநூல் கலிகன்றி புரை செய்த சொத்திரம் சொத்திரம் இவை சொல்லி சொல்ல இது சொல்லிய தொண்டர்கட்கு அற்றம் இல்லை, அற்றம் இல்லை அண்டம் அவர்க்கு ஆட்சி, அண்டம் அவர்க்கு ஆட்சியே. சொல்கிறேன் ஒன்று. பெற்ற மாலை, பெற்றம்னா என்ன? ஆனிரைகளுக்கு காவல் செய்தவனை, ஆனிரைகளை மேய்த்தவனை, அவர்களை ஆண்டவனை, பேரில் மணாளனை தென்திருப்பேரில் எழுந்திருக்கும் பெருமானை, கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொத்திரம் இவை. கற்ற நூல் அர்த்தமானது. கற்ற நூல் கலிகன்னி நிறைய படித்த திருமங்கை ஆழ்வார்னு புரிஞ்சுக்கலாம். அவன் கலிகன்றி உரை அருளி செய்த இந்த சொத்திரம் இவை, சொத்திரம் திறமை மிக்க சொற்களால் செய்யப்பட்ட இந்த பாசுரங்களை சொல்லிய தொண்டர்களுக்கு, சொன்ன தொண்டர்களுக்கு அற்றம் இல்லை, ஒரு தடங்கலும் இல்லை, ஒரு இடைஞ்சலும் இல்லை. எதற்கு? அண்டம் அவருக்கு ஆட்சி. இந்த உலகம் அவருடைய ஆளுகைக்கு அடையில் வரும், இதற்கான இடைஞ்சல் ஏதும் இல்லை அப்படின்னு, தடங்கல் ஏதும் இல்லை. படிக்கலாம் வைக்கிறேன். பெற்ற மாளிகை பேரில் மணாளனை கற்ற நூல் கலிகன்றி உரை செய்த சொற்றிரம் இவை சொல்லிய தொண்டர்கட்கு அற்றம் இல்லை, அண்டம் அவர்க்கு ஆட்சியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.